கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினால உங்க எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எடுத்து வாசிங்க. லேவியரின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிக்கலாமா? நீங்கள் இனி எகிப்தியருக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு நான் அவர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன். என்ன செய்ய போறாரு? நீங்க அடிமைகளாய் இருந்த அந்த எகிப்து தேசத்திலிருந்து, அடிமைப்பட்டிருந்த அந்த பாவத்திலிருந்து, அடிமைப்பட்டிருக்கிற அந்த சாபத்திலிருந்து, அடிமைப்பட்டிருக்கிற அந்த கடன்களிலிருந்து, அடிமைப்பட்டிருக்கிற அந்த கொள்ளை நோயிலிருந்து ஆண்டவர் உங்களை எழுந்து புறப்பட பண்ணுகிறார். நம்பர் ஒன். ரெண்டாவது, உங்களுடைய கழுத்தின் மீது இருக்கிற சுமைகளையும் நுகங்களையும் நுகத்தடிகளையும் ஆண்டவர் உங்களை விட்டு வெளியேற்றி உங்களை ஃப்ரீ பண்ணி இனி தலை நிமிர்ந்து நடக்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. கடந்த நாட்களில் உன் சூழ்நிலையை சாதகமாக்கி உன்னை போட்டு புழிஞ்சி எடுத்து உன்னை அடிமையாக வச்சு உன்னை ஒரு மனுஷன்னு கூட நினைக்காத அளவுக்கு ஒரு மிருகத்தை நடத்துகிறது போல கடினத்தன்மையாய் உன்னை நடத்தி இருக்கலாம். அந்த நாட்களுக்கெல்லாம் ஆண்டவர் முடிவை கொண்டு வருகிறார். யாரெல்லாம் உங்களை கடினமாக நடத்தினாங்களோ அவங்க கையிலிருந்து இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பிடுங்கி எடுக்கிறார். அவங்க கையில் இனி நீங்கள் சிக்கிக் கொள்வதில்லை. எகிப்திலிருந்து அன்றைக்கு அப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்களை அநேக அற்புத அடையாளங்களை செய்து கொண்டு வரும் பொழுது மறுபடியும் அவர்களை பிடித்து கொண்டு போகும்படிக்கு அந்த சேனை வந்தது. நடுக்கடலில் பிடுங்கிட்டு போனேன்னு வந்த அந்த சேனையை ஆண்டவர் அழித்து போட்டு அவர்களுக்கு விடிவு காலத்தை கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கும் உங்களுக்கு முன்பாக ஜீவனுள்ள தேவனாய் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எல்லா அடிமை சங்கிலிகளை அறுத்தெறியும்படி வந்திருக்கிறார். ஏதோ ஒரு மனுஷனுடைய கையிலே நீ அடிமையாயிருக்கலாம். கடந்த நாட்களில் ஒரு தாயார் அழுதுட்டு வந்து சொன்னாங்க, என்னுடைய மகளை ஒருத்தன் கை பொம்மை மாதிரி வச்சு விளையாடிட்டு இருக்கிறான், ரிமோட் கண்ட்ரோல் இயக்குற மாதிரி இயக்குறான், அவன் என்னெல்லாம் சொல்கிறானோ அதெல்லாம் அப்படியே கேட்குறான், நாங்கள் என்ன சொன்னாலும் அவன் கேட்கறதில்ல.
அவளுடைய கைக்குள்ள அவன் ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி அவன் வச்சு அவளை, அவன் கையில் தான் அவளுடைய ரிமோட்டே இருக்குது. அவளை இயக்குகிற ரிமோட் அவன் கையில் இருக்குது. அவன் என்ன சொன்னாலும் கேட்குறான் என்றெல்லாம் சொல்லி அவங்கள அழுதுட்டு வந்தாங்க. நாங்கள் என்ன சொன்னாலும் எடுபடலை பிரதர், என்ன செய்து வச்சானோ தெரியலை, என் பிள்ளைக்கு என்ன மந்திரம் பண்ணினானோ, என்ன மை தடவுனானோ, என்ன பண்ணினா, எப்படி என் பிள்ளைய மயக்கினா, நல்லா இருந்த பிள்ளை கூடவே என்னை களி கையை பிடிச்சிட்டு என் கூடவே சுற்றின பிள்ளை, என் கூடவே படுத்த பிள்ளை இப்போ எல்லாம் தனியாக ரூம் வேணும்னு சொல்லி தனியாக போய் படுத்து கிடக்கிறா. நான் விரட்டினா கூட போகாத பிள்ளை இப்போ வந்து எனக்கு தனி அறை வேணும்னு சண்டை போட்டு தனி அறையில் போய் இருந்துக்கிட்டு இரவெல்லாம் பேசி கொண்டிருக்கிறாள் என்றெல்லாம் சொல்லி அந்த தாய் அழுது கொண்டு வந்தார்கள். அவளுக்கு ரொம்ப நெருக்கமானது, அவங்களுக்கு ரொம்ப அவளுக்கு ரொம்ப பிடிச்சது சின்ன வயசுலேருந்து அவள் கூடவே படித்த ஒரு தோழி. அவ மூலமாக கூட சொல்லி பார்த்தா கூட இப்போ அவ எல்லாம் சொன்னால் அவள் கேட்கறது இல்லை. இங்கே பாரு, இதெல்லாம் என் பர்சனல் மேட்ரு, நீ ஃப்ரெண்டு தான், அதுக்காக வேண்டி நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணுன்ற அவசியம் இல்லை, நான் என்ன வேணாலும் முடிவெடுக்கலாம். அவங்க சொல்கிறாங்க, எல்லா முயற்சியும் எடுத்தாச்சு, இனி அவளிடத்துல யாரும் நெருங்க முடியவில்லை, நாங்களே ஒரு வார்த்தை அவள்கிட்ட சொல்லணும்னா பயப்படுறோம். அவருடைய தகப்பனாரே நடுங்கி நடுங்கி தான் சில காரியங்களை சொல்ல வேண்டியது இருக்கிறது. இப்போ நான் அந்த மகளை பார்த்து சொன்னேன், நீங்கள் நடுங்கலாம், உங்கள் ஹஸ்பண்டை நடுங்கலாம், ஆனால் ஆண்டவர் போய் நின்னா வேதம் சொல்லுகிறது, அண்ட சராசரங்களும் அவருக்கு நின்னால முழங்கால் படியிடும், அவைகள் நடுங்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு இயேசுநாதர் மட்டும் அவ வாழ்க்கையில வந்துட்டாரு, அவ வாழ்க்கையில முன்னால வந்து நின்னுட்டாரு அப்படின்னாச்சுன்னா அவருடைய மேட்டிமை மாறும் என்று சொல்லி உன் துக்கத்தையும் அவளுடைய தத்தளிப்பையும் அவள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி அவளை இளைப்பாற பண்ணுகிற காலம் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படின்னா அவளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற ஒரு ஆவி. ஆண்டவர் சொன்னார், நீங்க இப்ப அவ மேல கோவிச்சுக்கிட்டு பிரயோஜனமே இல்லை, ஒரு ஆவி அவளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. அப்ப அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறன்னா ஒரு அடிமையை ஒரு மனுஷன் வாங்குறான்னு வச்சுங்க. அந்த காலத்துல அடிமைகளாய் கொத்தடிமைகளாய் ஜனங்களையே விற்று போடுவாங்க. அப்படி வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க முதலாளி அவங்கள என்ன செய்யணும்னாலும் செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். எனவே தான் இந்த வசனத்தில் ஆண்டவர் கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி அவளை இளைப்பாற பண்ண போகிறேன். அவள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாள், அவளா நினைச்சு இது பண்ணலை, அவளுக்குள்ள இருக்கிற அந்த ஆவி இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதிலிருந்து அவளை நீக்கி அவளுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து அவளை ஒடுக்கினவன் ஒளிந்து போனான், பொன்னகரி ஒளிந்து போயிற்று என்று ஆண்டவர் சொன்னார். பொன்னகரினா அவனுக்குள் இருந்த மேட்டிமை எல்லாம் அன்னைக்கு ஒளிந்து போகும். இந்த வசனத்தை ஆக்டிவேட் பண்ணி எப்பவுமே நான் பார்த்துருக்கிற இந்த டெலிவரன்ஸ்க்கு வர்றவங்களுக்கு, ஜெபத்துக்கு வர்றவங்களுக்கு சாதாரணமாக நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா எல்லாம் அந்த ஜெபங்கள் எடுபடுகிறது இல்லை. அதுக்கு சரியான வசனத்தை தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு உயிர் கொடுத்து அதை அப்படியே ஆக்டிவேட் பண்ணி தேவனுடைய சமூகத்திலேருந்து அனுப்பி விட்டீங்கன்னா அது வந்து ராக்கெட்டை விட பயங்கர ஸ்பீடாக போகும். ஆண்டவருடைய வார்த்தைகள் மிகவும் வேகமானது. என் அன்பு தேவனுடைய பிள்ளை, இந்த வார்த்தையை ஆக்டிவேட் பண்ணி அந்த மகளுக்காக நாங்கள் அனுப்பின ஜெபம் பண்ணி அந்த சகோதரி அவங்களுடைய ஹஸ்பண்ட் எல்லாம் சேர்ந்து கைகோர்த்து இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணி சொன்னேன். இந்த வசனத்தை நீங்க போற வழியில சொல்லிக்கிட்டே போன, ஒட்டிக்கினவன் ஒளிந்து போனான், பொன்னகரி ஒளிந்து போயிற்று, அவளை அடிமைப்படுத்தப்பட்டிருந்த அடிமைத்தனத்தில் இருந்து கர்த்தர் அவளை நீங்களாக்கி அவளை இளைப்பாற பண்ணிவிட்டார். அப்படின்னா அவளுடைய ஆவியே இளைப்பாறுதல் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவளுடைய வாழ்க்கை ஒரு இளைப்பாறுதல் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவ மட்டும் அங்க நிம்மதியா இருக்கிறான்றது இல்லை. அதுல வெளிப்பாடு என்னன்னா, அவ அங்கேயே நிம்மதியா இல்லை, இங்கே நிம்மதியா இல்லை, இவங்க ரெண்டு இடத்துல நிம்மதி இல்லாம அவளை அலக்களிக்கிற ஒரு ஆவி அந்த பிள்ளைக்குள்ளால இருக்கிறது. அதை இன்றைக்கு ஆண்டவர் நீக்கி என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியை இப்ப நீக்கிட்டார். மகளே நீ புறப்பட்டு போ அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டாங்க. அவங்க போய் நைட்டு ஈவினிங் வந்து பார்த்துட்டு பாருங்க, நைட்டு தூங்குனாங்க. அதிகாலையில் வந்து வீட்டில் யாரோ பெல் அடிக்கிறாங்க. பெல் அடிச்சு திறந்து பார்த்தாச்சுன்னா அவங்க மக. இப்போ எப்படி வந்தா தெரியுமா? முன்னாடி எல்லாம் தலையெல்லாம் பிரித்து போட்டு தலைவலி கோரமாக என்ன எப்பமாவது ஒரு வாட்டி வருவா, ட்ரெஸ்ஸுகளை அள்ளுவா, போயிட்டே இருப்பா. அவள் என்னமோ ஒரு தாய் வீட்டுக்கு வர மாதிரி எல்லாம் இல்லை, இது என்னமோ லாட்ஜும் அவள் இருக்கிற இடம் தான் அவளுக்கு வீடு மாதிரி ஆயிடுச்சு. என்ன வேணாலும் வருவா, எப்போ வேணாலும் வருவா, எதை வேணாலும் எடுத்துகிட்டு போய் யாரும் கேட்க முடியாது. ஆனால் அன்னைக்கு குளிச்சு நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணி அழகாக வந்து அமைதியான பொண்ணாக நிற்கிறா. வசனம் என்ன சொல்லி, இளைப்பாற பண்ணும் காலத்திலே வந்து நின்றுட்டு நேராக அவங்க அப்பா அம்மாட்ட வந்து கதவை திறக்கிறாங்க. நேராக காலில் விழுந்துட்டு, முதல்ல என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அதுக்கு பிறகுதான் வீட்டுக்குள்ளே நான் வருவேன். என்னம்மா நீ எங்கள் பிள்ளை தானம்மா, நீ என்ன தப்பு பண்ணாலும் நாங்கள் உங்கள் அப்பா அம்மா தானே, உனக்கு இல்லாதது என்ன உரிமை, நீ வா மகளேன்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னா கரெக்டாக இந்த வசனத்தை அதுதான் சொன்னா, அது வந்து ஒலியின் வேகத்தை விட ஒளியின் வேகத்தை விட மிகவும் பயங்கரமான ஒரு வேகத்தோடு செயல்படுகிறது ஆண்டவருடைய வார்த்தை. அப்போ கரெக்டாக ஒரு டைம் சொல்கிற அந்த டைமுக்கு இந்த வார்த்தையை சொல்லி நாங்கள் இங்கே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். அவ சொல்றா, இந்த நேரம் வரைக்கும் எனக்கு உங்கள் குடும்பத்தை குறித்த ஒரு எண்ணமோ யோசனையோ ஒன்றும் இல்லை, ஆனால் இத்தனை மணிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்கணுன்ற ஒரு ஆசை ஏக்கம், அப்பா கிட்ட அம்மா கூட போய் இருக்கணும், அம்மா மடியில் போய் கொஞ்ச நேரம் படுத்து மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லி அழணும் போல என்னுடைய மனசில் ஏவுதலாக இருந்துச்சு. என்னமோ தெரில, ஒரு பெரிய குழப்பம் என்கிட்ட மாறின மாதிரி கரெக்டாக ஒரு பெரிய கருப்பு உருவம் என்னிருந்து வெளியேறின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
மறுபக்கத்தில் நைட் டு நைட் போகலாமா காலையில் போகலாமா போராட்டத்தில் காலையில் எழும்பி நான் இப்போ வந்துட்டேன், என்னை ஒடுக்கினவன் ஒளிந்து போனானேன்னு சொன்ன வசனத்தின்படி இப்போ பாருங்க, ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது வரைக்கும் அவளை இயக்கி கொண்டிருந்தவன் இப்போ நான் வீட்டுக்கு போனால் நான் இனி உன் கூட இருக்க மாட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லும் பொழுது அவனுடைய இருதயத்தை ஆண்டவர் திருப்பினார். அது உன் இஷ்டமா, நீ எப்படியோ போ பரவாயில்ல, அது உன் இஷ்டம். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, அவன் நினைக்கிறான் அவன் ஈஸியா என்ன விடுறவன் இல்லை, என்னை கைக்குள்ள வச்சு இயக்கினவன், என் வாழ்க்கையை சிதைத்தவன், அவனை இப்ப நீ எக்கேடனா கெட்டு போன்னு சொல்றான். அந்த அளவுக்கு மாற்றத்தை நான் பார்த்தோமான்னு சொல்லி அந்த மகள் சொன்ன பொழுது இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அடுத்த ரெண்டு நாள் கழித்து நல்ல பழங்களை வாங்கிட்டு அவளை கூட்டுட்டு எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்தாங்க. அப்போ பார்க்கும்போது அவளிடத்துல நான் கேட்டேன், என்ன நடந்துச்சு உங்ககிட்ட, எப்படி திடீர்னு இந்த மாற்றம்? அப்போ தான் அவள் சொன்னான், கரெக்டாக அந்த டைமுக்கு ஒரு கருப்பு உருவம் என்னை விட்டு வெளியேறினது, எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம், ஒரு சமாதானம். அப்போ தான் அது வரைக்கும் நான் எங்கே இருக்கிறேன் எப்படி இருக்கிறேன்னு எனக்கே என்ன நினைச்சாச்சுன்னா ஒரு விதமான திகில் தான் இருக்குது, என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்தது. ஆனால் தெளிவு வந்துச்சு. அந்த பையன்கிட்ட சொல்லிட்டான், இதுக்கு மேலே நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போக போகிறேன்னொன்னே, எப்பவும் அப்படியெல்லாம் ஒத்துக்காதவன் உன் இஷ்டம் போ அப்படின்னு சொல்லிட்டு எளிதாக அனுப்பி விட்டுட்டான். நான் வந்துட்டாங்க, ஜஸ்ட் ஐ எஸ்கேப்டுன்னா. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு நீ யார் கையில் அடிமையா இருக்கிறாய்? யார் உன்னை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க? என்ன காமிச்சு அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க? எதை கொடுத்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க? எதற்கு நீ அடிமையாயிருக்கிறாய்? எதை பெற்றுக்கொண்டு நீ அடிமையாயிருக்கிறாயோ அதை எல்லாவற்றையும் துச்சமென தூக்கி எறிஞ்சிட்டு வா, அதை விட மேலானதை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். நீ ஒருவேளை நினைக்கலாம், இதெல்லாம் நான் என் வீட்டில் அனுபவிக்க முடியுமா, கிடைக்குமா எனக்கு, இதெல்லாம் கொடுக்குறாங்களே அதெல்லாம் கொடுக்குறாங்களே, இது இனாமா வருது அது இனாமே வருது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, முறையற்ற வாழ்க்கை நிமித்தம் எது வந்தாலும் அது உனக்கு வேதனையின் ஆசீர்வாதமாக இருக்குமே தவிர, சாபத்தின் ஆசீர்வாதமாக இருக்குமே தவிர, அது முறைப்படியான ஆசீர்வாதம் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சாபத்தின் ஆசீர்வாதம் ஒன்றும் உன் வீட்டில் இருக்கக்கூடாது, இதை விட மேன்மையானது ஆண்டவர் தருவார், இதை விட மேன்மையானதை என் ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. சேம மீட்டிங் ஆரம்பித்த முதல் மாதம் மீட்டிங்கில் ஒரு தம்பி வந்தார். அவர் வச்ச ஜெப விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு விண்ணப்பம். என்னப்பான்னு கேட்டேன். கடைசியாக பார்த்தாச்சுன்னா எனக்கே தெரிஞ்ச பார்ட்டி, அவங்க சொன்ன ஆளுங்க எல்லாம். அவன் சொன்னான், எங்கள் சொந்தத்தில் இப்படி ஒரு பொண்ணு, ஒருத்தன் கல்யாணம் பண்ணி அவனுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு, மனைவி இருக்கு. இவளுக்கு நல்லா தெரியும். அதையும் தாண்டி அந்த மனுஷனை கைக்குள்ளே பிடிச்சி வச்சு அழகாக ஒரு வீடு எடுத்து செட்டில் ஆயிட்டாங்க. அவர் அவளுக்கு கார் என்ன, வீடு என்ன, பங்களா என்ன, ஃப்ரூட்ஸ் என்ன, ஒன்றும் இல்லாமல் இருந்தவளுக்கு இதெல்லாம் கிடைச்ச உடனே இப்போ மனசாட்சி செத்து போச்சு. இப்போ எப்படியாவது இவன் கூட இவன் கூட ஒரு குழந்தைய பெற்றுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிறா, எப்படியாவது இவன் கூட இந்த லைஃப்பை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். அப்போ பாருங்க, ஒரு பெண்ணுக்கு நம்ம ஒரு பெண்ணுக்கும் ரெண்டு பிள்ளைகளுக்கும் துரோகம் பண்றது கூட அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு பிசாசு கண்களை கட்டி வைத்திருக்கிறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை யார் என்னன்னு கேட்கும்பொழுது எனக்கு அது கேட்கும்போது ரொம்ப மனவேதனை ஆகிவிட்டது. அந்த பிள்ளைக்காக கண்ணீரோட ஜெபிச்சு அனுப்பின, தம்பி சீக்கிரத்தில் நீ சாட்சி சொல்லுவ, இன்றைக்கு அவர்கள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு போனார்கள், அவருடைய உறவை ஆண்டவர் முறித்தெறிகிறார் என்று ஆண்டவர் அந்த வார்த்தை அந்த தம்பிகிட்ட சொன்ன உடனே, இப்ப பாருங்க, இவன் மூணாவது ஆள். இவன் வந்து அவங்க ஃபேமிலியில உள்ளவன் தான், இவன் ஒரு மூணாவது ஆள். ஆனா அவளுக்கே அக்கறை இல்லை. ஆனா இந்த பையனுக்கு ஐயோ இந்த குடும்பத்தில் இப்படி ஒரு காரியம் நடக்குதேன்னு சொல்லிட்டு அவன் அலறி அடிச்சுட்டு வர்றான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு பிசாசானவன் அப்படிதான் ஏதாவது ஒரு நல்லதை காட்டி காரை கொடுத்தோ, பங்களாவை கொடுத்தோ, பணத்தை கொடுத்தோ, செல்போனை கொடுத்தோ உன்னை அடிமைப்படுத்த பார்த்தாச்சுன்னா நீங்க சொல்லணும், இவை எல்லாம் எனக்கு ஆண்டவருக்கு முன்பாக துச்சம் என்று தூக்கி எறியணும். அதன் நிமித்தம் யாராவது ஒருவருடைய கண்ணீர் உனக்கு பின்னணியில் இருக்கக்கூடாது. என் ஆண்டவர் சொல்ல, அப்படிப்பட்ட அடிமைத்தனத்தின் ஆவிகள் உங்க வீட்டில் யார் பிடிச்சு வச்சிருந்தாலும் சரி, அந்த அடிமைத்தனங்களை எல்லாத்தையும் இன்னைக்கு ஆண்டவர் ரிலீஸ் பண்ணுகிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமைப்படுத்தப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணுகிற காலம், உன் பிள்ளைகளை இளைப்பாற பண்ணுகிற காலம், உன் குடும்பத்தை இளைப்பாற பண்ணுகிற காலம், உன் புருஷனை இளைப்பாற பண்ணுகிற காலம். ஒருவேளை இன்னைக்கு மாந்திரீகம் என்கிற ஒரு பெரிய அடிமைத்தனத்தில் நீ சிக்கிட்டு எது செய்தாலும் உனக்கு விளங்காம போகுது, எது செய்தாலும் சக்சஸ் ஆக மாட்டேங்குது, தொடர்ந்து கடன், தொடர்ந்து இழப்புக்கள், எதுல கை வைத்தாலும் வேதனைகள். காரணம் என்ன? ஒரு பெரிய அந்த மாந்திரீகம் என்கிற ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளால எனக்கு நீ இருக்கிற அந்த அடிமைத்தனத்தின் ஆவி உன்னை முன்னேற விட மாட்டேங்குது, நீ எது செய்தாலும் சக்சஸ் ஆக விட மாட்டேங்குது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை கட்டி வைத்திருக்கிற அந்த மாந்திரிக வல்லமை என்கிற கடினமான அடிமைத்தனத்திலிருந்து உன்னை நீக்குகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதிலிருந்து உன்னை நீக்கிட்டேன், நீக்கி உனக்கு இளைப்பாறுதலை கொடுக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த காரியத்தில் ஒரு சமாதானத்தை கொடுக்க வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாந்திரிக வல்லமையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஏதோ ஒரு சாபம், என்கிற ஒரு அடிமைத்தனம், அது ஒரு பெரிய அடிமைத்தனம். ஒரு குறிப்பிட்ட வயசுல உங்க வீட்டில் இந்த சம்பவம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, இல்லைன்னா இப்படிப்பட்ட நாட்களில் இந்த மாதிரி காரியங்கள் நடக்கிறது என்றெல்லாம் சொல்லி நீங்கள் வேதனையோடு வந்திருந்தீங்கன்னா உங்க குடும்ப சாபங்களின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு விடுதலையாக்கி அந்த சாபத்திலிருந்து உங்களை நீக்கி ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்மேலே அன்பு கூர்ந்தபடியினால் அந்த சாபத்தை இனி ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவார். ஹல்லேலூயா. உங்க சாபங்களை முறிக்க, கட்டுகளை அறுக்க இன்றைக்கு ஆண்டவர் நேரடியாகவே இறங்கி வந்திருக்கிறார். இல்லைன்னா ஏதோ ஒரு பாவம், எல்லா பாவத்தையும் விட்டுட்ட, ஆனால் ஏதோ ஒரு ரகசிய பாவம் உன்னிடத்துல இருக்கலாம். அந்த குறிப்பிட்ட பாவம் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கலாம். நீ வேண்டான்னு நினைச்சாலும் அதையும் தாண்டி உன்னை அந்த பாவத்துக்குள்ள தொடர்ந்து தள்ளிக்கொண்டே இருக்கலாம். நீ ஜெபிக்கிற நேரங்களில் எல்லாம், ஆண்டவரே எனக்கே என்ன நினைச்சா வெக்கமா இருக்கு, கேவலமா இருக்கு, என்னை இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும், இந்த பாவத்தின் அடிமைத்தனம் என்னை அணு அணுவா சித்திரவதை பண்ணுகிறது, என்னுடைய மனசாட்சியை கொல்லுகிறது, எனக்கு இது வேண்டாம் என்று அநேக முறை நீ நினைத்தாலும், அநேக முறை நீ தீர்மானம் எடுத்தாலும் தொடர்ந்து மாறி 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 அது வந்து கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு இந்த வசனத்தை பிடித்து ஒடுக்கின அந்த ஆவிகளை, ஒடுக்கின அந்த பலவீனத்தை ஆண்டவர் ஒடுக்கி போட்டார். அந்த பொன்னகரி அதனுடைய மேட்டிமைகள் எல்லாம் ஆண்டவர் அழித்து போட்டு, அது எந்த பாவமாயிருந்தாலும் சரி, எந்த சாபமாயிருந்தாலும் சரி, எந்த விதமான வியாதியின் அடிமைத்தனமாக இருந்தாலும் சரி, எல்லா அடிமைத்தனத்தை ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு நீக்க போகிறார். ஹல்லேலூயா. தொல்லை கஷ்டங்கள் எங்களை சூழ்ந்து வரும் பொழுது, துன்பங்கள், துக்கங்கள், வேதனைகள் எங்களை நெருக்கி தள்ளும் பொழுது, எங்க செல்வோம் என்று வழி தெரியாமல் நிற்கிற நேரத்தில் எங்களுக்கு ஒத்தாசை தருகிற பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொன்னீரே, என்ன செய்கிறதுன்னு தெரியாம நிற்கிற என் பிள்ளைகளுக்காக பரத்திலிருந்து இன்றைக்கு ஒரு ஒத்தாசை வருவதாக. என் பிள்ளைகளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற கடினமான அடிமைத்தனத்திலிருந்து என் பிள்ளைகளை நீக்கி, ஒடுக்கினவர்களை ஒழித்து, பொன்னகரியை அழித்து, என் பிள்ளைகளை அதிலிருந்து எழுப்பி புறப்பட பண்ணுவீராக. எழும்ப முடியாது என்று எல்லாரும் சொல்லிட்டாங்க. படுக்கையில கிடக்கிற இவன் இனி எழும்புவதில்லைன்னு சொல்லிட்டாங்க. கடல்ல விழுந்த இவன் இனி எழும்புவதில்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா.
மனுஷர்கள் தானே சொன்னாங்க. என் பிள்ளைகளை பார்த்து தெய்வம் சொல்லுகிறார், நீ எழுந்து நிமிர்ந்து நிற்பாய். சொன்னவர்கள் முறிந்து விழுவார்கள், நீயோ எழுந்து நிமிர்ந்து நிற்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறேன். அப்பா, ஒரு டேக் ஆஃப், ஒரு ஸ்டார்ட் அப்புக்காக என் பிள்ளைகள் காத்திருக்கிறார்கள். எழும்பி என் பிள்ளைகளால நடக்க முடியாத அளவுக்கு மூழ்கி போய் கிடக்கிறாங்கப்பா. ஏதோ ஒரு பாவத்தில் மூழ்கி கிடக்கிறாங்க. அந்த பாவத்தின் சேற்றிலிருந்து என் பிள்ளைகளை இப்பொழுது தூக்கி எடுப்பீராக. அது மதுபானத்தின் சேரா இருக்கலாம், கஞ்சாவின் சேரா இருக்கலாம், சிகரெட்டின் சேரா இருக்கலாம், வேசித்தனத்தின் சேரா இருக்கலாம். அதிலிருந்து என் பிள்ளைகளை நீ தூக்கி எடுப்பீராக. என் பிள்ளைகளை உம்முடைய இரத்தத்தினால கழுவி என் பிள்ளைகளுக்கு ஒரு புதிய ஸ்டார்ட் அப் கர்த்தர் உருவாக்கி கொடுப்பீராக. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இழந்து போனவைகள் அநேகம், ஆனால் இனி பெற்றுக்கொள்ள போகிறவைகள் அவைகளை விட ஏராளம் என்று கர்த்தர் சொல்லுகிறேன். ஆண்டவருடைய நேரடி பார்வை என் பிள்ளைகள் மேல் விழுந்திருக்கிறதற்காய் உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. எழுந்து புறப்பட பண்ணின ஆண்டவர் அடுத்து என் பிள்ளைகளுக்கு லைஃபை செட்டில் பண்ணித்தாங்க. நிரந்தரமான வேலைக்கு வழி திறந்து தாரும். என் பிள்ளைகளுக்கு வெளி தேசத்திற்கு போவதற்கு வழிகள் திறப்பதாக. நஷ்டத்தில் ஓடுகிற என் பிள்ளைகளுடைய வியாபாரங்கள் இனி பெரிய லாபத்தை காண்பதாக. என் பிள்ளைகள் கூட கூடையாய் மிச்சம் எடுப்பார்களாக. எல்லா வறுமை மாறட்டும், பஞ்சம் மாறட்டும், தரித்திரம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐஸ்வர்ய சம்பன்னர்களாய் என் பிள்ளைகளை மாற்றும். என் பிள்ளைகளுடைய தரித்திரங்களுக்காக நீ சிலுவையிலே தரித்திரரானீரே. என் பிள்ளைகளை பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னர்களாக நீர் மாற்றி அழகு பார்ப்பீராக. என் பிள்ளைங்க இனி கடன் வாங்கக்கூடாது டாடி. கடன் கொடுக்கிற ஜாதியா இவர்களை மாற்றும். ஊழியத்தில் முன்னேற்றம் இல்லையே என்று அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஊழியத்தில் நல்ல உயர்வை தருவீராக, நல்ல ஆத்தும அறுவடையை தருவீராக. என் பிள்ளைகள் எதெல்லாம் இழந்தார்களோ, எதெல்லாம் தொலைத்தார்களோ, எதெல்லாம் கோட்டை விட்டார்களோ அவற்றை ஆயிரம் மடங்காக நீர் திருப்பி தருகிறதற்காய் உமக்கு நன்றி. இன்றைக்கு பிறகு என் பிள்ளைகள் செய்கிறது எல்லாம் இவர்களுக்கு வாய்க்கட்டும். எல்லா கடன்களை அடைச்சி கூட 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 கூடையாய் மிச்சம் எடுக்கட்டும் சுவாமி. சொந்த வீட்டிற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொந்த வீட்டை கட்டுவதற்கு வழிகளை திறந்து விட்டீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.